வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்னைக்கு நாம பார்க்க போறது விவசாயத்தில் ஒரு முக்கியமான நுண்ணுயிரியை பற்றி. அதுதான் சூடோமோனாஸ். பர்ஸ் சூடோமோனாஸ் என்றால் என்ன? சூடோமோனாஸ் என்பது மண்ணில் இயற்கையாக காணப்படும் ஒரு பாக்டீரியா. இது பயிர்களுக்கு பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. இது ஒரு உயிர் உரமாகவும் உயிர் பூஞ்சானக் கொல்லியாகவும் செயல்படுகிறது. செகண்ட், சூடோமோனாஸின் பயன்கள். பயிரில் வரும் நாற்றழுகல், குலை நோய், இலைப்புள்ளி வாடல், இலையுறை கருகல் நோய் போன்ற நோய்களை கட்டுப்படுத்துகிறது. விதை நேர்த்தி செய்வதன் மூலம் விதை முளைப்பு திறனையும் தாவர வளர்ச்சியையும் ஊக்குவிக்கிறது. பயிர் வளரும் காலம் வரை நோயிலிருந்து பாதுகாக்கின்றது. பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மண்ணிலிருந்து எடுத்துக் கொடுக்கிறது. மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் சமநிலையை பாதுகாக்கிறது. ரசாயன உரங்களின் பயன்பாட்டை குறைக்கிறது. விளைச்சலை அதிகரிக்கிறது. மண் மாசுபாட்டை குறைக்கிறது. தேர்டு சூடோமோனாஸை எப்படி பயன்படுத்துவது மற்றும் அளவு. விதை நேர்த்தி. தூள் வடிவில் இருந்தால் 1 கிலோ விதைக்கு 10 கிராம் சூடோமோனாஸ் பயன்படுத்தலாம். திரவ வடிவில் இருந்தால் 1 கிலோ விதைக்கு 20 மில்லி சூடோமோனாஸ் பயன்படுத்தலாம். நாற்றுகள் நடும்போது நாற்றுகளின் வேர்களை சூடோமோனாஸ் கரைசலில் 30 நிமிடம் ஊற வைக்கவும். கரைசல் அளவு 1 லிட்டர் தண்ணீரில் 20 மில்லி சூடோமோனாஸ். தெளிப்பு. 1 லிட்டர் தண்ணீரில் 5 மில்லி சூடோமோனாஸ் கலந்து பயிர்களின் மீது தெளிக்கலாம். மண்ணில் நேரடியாக இடல். 1 ஏக்கருக்கு 2 கிலோ சூடோமோனாஸ் தூள் இடலாம். போர்ட் சூடோமோனாஸ் விலை அதன் வடிவம் மற்றும் பிராண்டை பொறுத்து மாறுபடும். பொதுவாக 1 கிலோ தூள் வடிவம் சுமார் 100 முதல் 200 ரூபாய் வரை இருக்கும். திரவ வடிவம் 1 லிட்டர் 150 முதல் 300 ரூபாய் வரை இருக்கும். பிப்தத் சூடோமோனாஸின் நன்மைகள். குறைந்த செலவில் அதிக விளைச்சல். மண் வளம் மேம்படுகிறது. சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. பயிர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. சூடோமோனாஸ் விவசாயத்திற்கு ஒரு வரப்பிரசாதம். இதை சரியான முறையில் பயன்படுத்தி ஆரோக்கியமான விளைச்சலை பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.